Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app e commerce private limited buymote. உ மற்றும் ஊ வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான கேள்வியும் பதிலும் பகுதி பதினொன்று. உத்தியோக சத்தியோகம் இல்லாமல் ஊரை சுற்றி ஓடி ஆடி திரிகிறான். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
நாய். உப்பினை உண்டவன் உறங்காமல் அலைகிறான். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
கடல். உமி போல் பூ பூக்கும், சிமிழ் போல் காய் காய்க்கும். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
நெல்லிக்காய். உயர்ந்த பாப்பான் விழுந்து விழுந்து கும்பிடுகிறான். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
ஏற்றம். உயர்ந்த மரத்திலே உச்சாணி கிளையிலே மூணு கண்ணு பாப்பாத்தி முக்காடு போட்டிருக்கிறான். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
நுங்கு. உயர்ந்த மனிதன் தோகை விரித்து ஆடுவான். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
தென்னை. உயர்ந்த மாடிக்காரி, கருப்பு சேலைக்காரி, மஞ்சள் ரவிக்கைக்காரி. அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
பனம் பழம். உயர்ந்த வீட்டிலே இருக்கும் ஊரார் தாகம் தீர்க்கும். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
மழை நீர். உயர உயர சிறக்கும், உயர்ந்து விட்டால் எரிக்கும். அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
சூரியன். உயரத்திலே ஒரு ரோஜா, உலகெங்கும் அதே ரோஜா. அவன் யார்? கண்டுபிடி.
ஒன்று ஒன்று ஒன் ஒன் இரண்டு இரண்டு டூ டூ மூன்று மூன்று த்ரீ த்ரீ.
நிலா. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. நன்றி, வணக்கம். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel D S K.